thiruppugazh திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானன தனத்தத்தாத்த தானன தனத்தத்தாத்த தானன தனத்தத்தாத்த தனதான. பால்மொழி படித்துக் காட்டி ஆடையை நெகிழ்த்துக் காட்டி பாயலில் இருத்திக் காட்டி அனுராகம் பாகிதழ் கொடுத்து காட்டி நூல்களை விரித்து காட்டி பார்வைகள் புரட்டி காட்டி உறவாகி மேல் நகம் அழுத்திக் காட்டி தோதக விதத்தை காட்டி மேல் விழுநலத்தை காட்டு மடவார்பால் மேவிடு மயக்கை தீர்த்து சீர்பத நினைப்பை கூட்டு மேன்மையை எனக்கு காட்டி அருள்வாயே. காலனை உதைத்து காட்டி யாவியை வதைத்து காட்டி காரணம் விளைத்து காட்டி ஒரு காலம் காணினில் நடித்து காட்டி யாலமுமிடற்றிற் காட்டி காமனை எரித்து காட்டி தருபாலா மால் உர நிறத்தை காட்டி வேடுவர் புனத்திற்காட்டில் வாலிபம் இழைத்து காட்டி அயர்வாகி மான்மகள் தனத்தை சூட்டி ஏன் என அழைத்து கேட்டு வாழ்வுறு சமத்தை காட்டு பெருமாளே.